வாசக தோழமைகளுக்கு வணக்கம். வட்டியும் முதலும் அணிந்துரை சி. கல்யாணி அவர்களுடையது. நீ பார்த்த பார்வைக்கு. 2 நாட்களுக்கு முன் இரவு 9 மணி இருக்கும். கரண்ட் போய்விட்டது. அதுவரை புதிய தலைமுறை செய்திகள் ஓடிக்கொண்டிருந்த தொலைக்காட்சியில் அசைவற்ற இருட்டு. அப்பா தன்னுடைய 87 வயது வாழ்வையும் தாங்குவது போல இடது கையில் முகத்தை வைத்து அசையாமல் இருக்கிறார். அரை மணி நேரமாக அப்படியே இருக்கிற அவரை நாங்கள் புரிந்து கொண்டோம். மறுநாள் வருகிற எங்கள் அம்மாவின் 7வது நினைவு நாளுக்குள் அப்போதே அவர் நுழைந்து விட்டார். திருவனந்தபுரத்தில் இருந்து நண்பருடைய தொலைபேச்சு. உலக திரைப்பட விழா நடந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் ஒரு புதிய மலையாள திரைப்பட தயாரிப்பு தொடர்பான சந்திப்புகள். நான் ஒன்றும் கேட்கவில்லை. அவரே சொன்னார். விடுதியில்தான் தங்கியிருக்கிறாராம். மனைவியை பார்க்கவே இல்லையாம். 4 நாட்களுக்கு முன் ஓர் இரவு நிசிக்கு பிந்திய நேரம் தனியாக நடந்து போனாராம். 4 தெருக்களுக்கு அப்புறமே வீடு. வீட்டை தள்ளி நின்று பார்த்தாராம். விளக்கு எரிந்தபடி இருந்த ஜன்னலை பார்த்துவிட்டு திரும்பிவிட்டாராம். காவேரிக்கு முகம் எல்லாம் சிரிப்பு. நான் விருந்தாளியாக போயிருந்த வீட்டில் சமையல் வேலை. அந்த வீட்டின் கணவர், மனைவி, பையன், பெண் குழந்தை எல்லோரும் அப்படி சிரிக்கிறார்கள். மறைவில் இருந்து சுழலும் ஓர் இசைத்தட்டு போல சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த சிரிப்பு காவேரிக்கும் தொற்றிக் கொண்டுள்ளது. சிரிப்பு நல்லா இருக்கு என்று காவேரியிடம் சொன்னேன். காவேரி அங்கெங்கு அசையாமல் என் கண்களை பார்த்து கொண்டு நின்றது. இங்கதான் சார் இப்படி சிரிக்கிறேன், வீட்டில் நுழைஞ்சா ஒரே சண்டை. இதை சொல்லும் பொழுது சிரிப்பு மட்டுமல்ல, பூசின கண்ணில் அழுகையும். சிறுகீரை, அரைக்கீரை, பாலாக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை என்று காலை 7, 7:30க்கு கேட்டால் அது கணபதியுடையது. கீர் ராஜநாராயண மாமா வீட்டு அத்தை பேரும் கணபதிதான். கல்வெட்டாங்குழி பக்கத்தில் மலைக்கு பிந்தி வளர்ந்து கிடந்த தும்பை செடியை முகர்ந்து பார்த்து கொண்டிருந்த பிறந்த கலைமாறாத நாய்க்குட்டியுடன் குனிந்து கணபதி பேசிக் கொண்டிருந்தாள். வலது கை பெருவிரலுக்கும் சுட்டு விரலுக்கும் மத்தியில் ஒரு செண்டு போல பழுப்பு நிறத்தில் நாய்க்குட்டி முணங்கிக் கொண்டிருந்தது. இன்றைக்கு கார்த்திகை கடைசி நாள். நாளை மார்கழி மாத பிறப்பு. ஈரமாக கிடக்கிற குழாயடி பக்கத்து மண்ணில் இருந்து ஊர்ந்து பஜனை பாடி வருவது போல 3-4 வளையல் பூச்சிகள் வாசல் நடை ஓரமாக. செருப்பை கலற்றி போட்டுவிட்டு கீழே உட்கார்ந்து இடது விரலை நீட்டினேன். திருப்பாவை மனைப்போட்டியில் கலந்து கொள்வது போல சத்தம் இல்லாமல் பாடிக்கொண்டு மணிக்கட்டை நோக்கி அது வருகிறது. ஒரு வினோதமான மண் உயிரி வாசனையுடன். இப்படி புழுவையும் பூச்சியையும் அப்பாவையும் கணபதியையும் காவேரியையும் பார்க்கச் சொல்லி தந்தது நீங்கள்தான் ராஜமுருகன். இந்த 70 சொச்சம் வாரங்களிலும் நீங்கள் குறைந்தபட்சம் 700 மனிதர்களையாவது எங்களுக்குள் காட்டியிருப்பீர்கள். வாழ்வு என்பதும் மனிதர்கள் என்பதும் மனிதரை புரிதலே வாழ்வினை புரிவது என்பதும் தானே அடிப்படையான உண்மை. அதில் பாதிக்கும் பாதி அநேகமாக அவரவர் வாழ்வில் அவரவர் ஊரில் அதே சாயலில் நாங்கள் பார்த்த வேறு மனிதர்கள். அப்படி எல்லாம் வேறு வேறு மனிதர்கள் என்று எல்லாம் கிடையாதோ என்னவோ.
அரசமர இலை மாதிரி, FC godown புறாக்கள் மாதிரி, குட்டி ரயில்வே ஸ்டேஷன்கள் வேப்ப மரங்கள் மாதிரி, கல்லறை தோட்டத்தில் சிதறி கிடக்கிற சீட்டுக்கட்டுகள் மாதிரி மனிதர்களும் ஒரே மாதிரி தான் வித்தியாசமே இல்லாமல் இருக்கிறார்களோ? சரவணன் அண்ணனின் கல்யாண ஆல்பம் மாதிரி தானே எங்களுடைய பையனின் கல்யாண ஆல்பமும் இருக்கிறது. மருது கோட்டோவியத்திலும் இருக்கிற முகங்களைத்தானே நான் கோடாரங்குளத்திலும் சிவந்திபுரத்திலும் காணி குடியிருப்பிலும் பார்த்திருக்கிறேன். அந்தமானில் இருந்து இன்றைக்கு வந்திருக்கிற நாராயணியின் கடிதத்தில் எழுதியுள்ள அவருடைய அறையில் எரிந்து கொண்டிருந்த கார்த்திகை விளக்கின் எண்ணெயில் திரிப்பட்டு இருக்கிற வாசம்தானே தீப தீபங்கள் ஓயும் நேரம் நீயும் நெய்யாக வந்தாய் என்ற ஜேசுதாஸ் குரலிலும் அடிக்கும். அது எப்படி உங்களுக்கு மட்டும் இத்தனை நிரம்பி வழிகிற மனிதர்கள்? கொரடச்சேரி அபிவிருத்தீஸ்வரத்தில் இருந்து புறப்பட்டால் இவ்வளவு தூரம் போய்விட முடியுமா? இந்த 35-36 வயதுக்குள் நானும் பிபி சாவடியில் தானே இருந்தேன். அரசரடி வழியாகத்தானே அலைந்தேன். எப்படி எல்லீஸ் நகர் லீலாக்காவும் சின்ன புறா ஒன்று பாடிய ரெங்கையாவும் கண்ணில் படாமல் போனார்கள்? விநாயகா மேன்ஷனிலும் சோஃபியா மேன்ஷனிலும் நீங்கள் மட்டுமா இருந்திருப்பீர்கள்? உங்களுக்கு மட்டும் எப்படி பிரியங்காமா வீட்டுக்கு வழி தெரிந்து விடுகிறது? எங்கே இருக்கிறார்கள் அந்த வேணியாத்தா, ஆனந்தி அக்கா, மயிலாட்டம் சுப்பு, சாந்தி சித்தி, கட்டாரி மாமா, அர்ச்சனாவின் தங்கச்சி மாதிரி இருக்கிற நித்யா, திருச்சி கேசவன், பிள்ளை குட்டிகளோடு திருப்பதி போய் மொட்டை போட்ட தலையோடு சின்னவண்டு நீ வாடி என்று கொஞ்சுகிற ஜோதி, முன்னே பின்னேன்னு எதுவும் இல்லாமல் நான் நானா மட்டும் என்று ஹிமாச்சலத்துக்கு உங்களை அழைக்கிற அமர், லக்ஷ்மண் ஸ்ருதி சிக்னலில் ரைம்ஸ் புத்தகம் விற்கிற குட்டி தேவதை, சமையல் கட்டு திண்டில் உட்கார்ந்திருக்கும் பூனையிடம் பேசும் நண்பனின் அம்மா. அட போங்க முருகா, அது முடியாத லிஸ்ட். நான் ஒரு தடவையாவது பார்க்கணும் முருகன் உங்கள் ரோசி சிஸ்டரை, மூலங்குடி மாதா கோயில் ஸ்கூலில் உங்களுடன் படித்த மணிமேகலையை, கோவா லிசியை, இந்துமதி அக்காவை, விஜய் அண்ணனை, ஏற்காடு கோபியை, குரு அண்ணனை, கதிரேசனை. ஒரு முத்தம்தான் கேட்டான், தராமல் விட்டுவிட்டேன் என்று காற்றில் கைவீசி புலம்பும் ஸ்டான்லி மருத்துவமனை பெரியம்மாவை, முத்துகிருஷ்ணன் மாமா வீட்டு சித்ரா அத்தையை, அந்த நீடாமங்கலம் டீச்சரை, இனிமேல் பார்க்கவே முடியாமல் தூக்கில் நிர்வாணமாக தொங்கிய பி ராஜாவை, ஹாசப்கானின் ஓவியத்தின் அற்புத சிவப்பில் கொடியுயர்த்தி நிற்கிற முத்துக்குமாரை, செங்கொடியை, எல்லாவற்றுக்கும் அந்தரங்கமாக கீர்த்தனாவுக்கெல்லாம் கீர்த்தனாவாகி நிற்கிற உங்கள் கீர்த்தனாவை. இதை எழுதி கொண்டிருக்கும் பொழுது வேலூரில் இருந்து லிங்கம் கூப்பிடுவார் என்றும் கூப்பிட வேண்டும் என்றும் தோன்றுகிறது. உங்களுடைய அந்த 66வது பகுதியின் வரிகளை செல்வம் கல்யாணத்தில் மலர்வனத்தை பார்த்ததை, அவள் பார்த்ததும் பாராது போனதை, இப்பவும் கண்ணாடி பார்த்து பொட்டு வைக்கும் பொழுது திடுக்குன்னு இருக்கிறா, பின்னால இளங்கோ வந்து நிற்கிற மாதிரி என்று மாலதி அக்கா சொன்னதையெல்லாம் அவர் வாசித்த மனநிலையில் மிகவும் நெகிழ்ந்தும் ஒரு புதுப்பிக்கப்பட்ட பழைய தீயின் நெடுஞ்சுவாலையோடும் பேசி பேசி திறந்து கொண்டே போனார்.
இப்படி திறப்பதுதான் நம் வேலை முருகன். யாருடைய சாவியோ நம்மிடம் இருக்கிறது, யாருடைய கதவையோ நாம் திறக்கிறோம். திறக்கிற நாமே திறக்கவும் படுகிறோம். ஏதுமற்ற பருவம் எல்லாமுமான பருவம் ஆகிவிடுகிறது. தனித்தனி சேனலாக அலைகிறவர்கள் எல்லாம் ஒரே அலைவரிசையின் கீழ் வந்துவிடுகிறார்கள். தொட்டியிலே இருக்கின்ற கலர் மீன்கள் சட்டென்று குதித்து தங்களுக்கான நதிகளுக்கு போய்விடுகின்றன. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாயலுடன் யாரிடமாவது யாரையாவது தேடுகிறோம், யாரையாவது யாரிடமாவது அடைந்தும் விடுகிறோம். கட் பண்ணினால் யாருடைய வீட்டில் எங்கே ஷாட் வைத்தாலும் ஃப்ரேமில் ஏதோ ஒரு மூலையில் நீங்களும் உங்களுடைய மனிதர்களும் ஹாசிப் கானும் இருக்கிறீர்கள். உற்று கேட்டால் காட்சிகளுக்கு மேல் கீர்த்தனாவின் குரலில் அந்த பாடல் நகர்ந்து போகிறது. நீ பார்த்த பார்வைக்கொரு நன்றி. கல்யாணி சி. வண்ணதாசன் அணிந்துரை எழுதியவர். குரல் yavi mayila. வட்டியும் முதலும் புத்தகத்தின் உடனான தங்களது பயணத்தை குறித்தும் அதனுடைய கருத்துக்கள் குறித்தும் கமெண்டில் பதிவு செய்யலாம். நன்றி.